ஹாய் நண்பா நண்பீஸ், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய நீண்ட நாள் கனவான Old Pension Scheme இப்போ ஒரு புது வடிவத்தில் புது பெயரில் வரப்போகிறத ஒரு தகவல் வந்து தீயாக பரவிட்டு இருக்கு. இந்த திட்டத்தில் அப்படி என்ன சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்கும், நமக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற பற்றி ஒரு சோஷியல் மீடியா சைட்லேயாகட்டும் பல இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா உள்ள வந்துட்டு இருக்கு. அந்த தகவல்லாம் வச்சு சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா பென்ஷன் தொகை. ஒரு ஊழியர் ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது கடைசியாக வாங்கின சம்பளத்தில் லாஸ்ட் டிராவன் சேலரி சொல்லுவாங்க, அதில் இருந்து நாற்பது சதவீதம் வரைக்கும் ஓய்வூதியமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கும்னு சொல்கிறாங்க. இது நிச்சயமாக ஓய்வு காலத்தில் ஒரு பெரிய நிம்மதி தரும் சொல்லலாம். அடுத்ததாக வந்து பணிக்கொடை, அதாவது கிராஜுவிட்டி. இது சர்வீஸ் வருஷத்தை வச்சு வந்து மூணாக பிரிச்சிருக்காங்களாம். ஃபஸ்ட்டு விஷயம், இருபது வருஷத்துக்கு மேலே வேலை பார்த்தவங்களுக்கு பதினஞ்சு லட்சம் வரைக்கும் பணிக்கொடை கிடைக்க வாய்ப்பு இருக்காம். பத்து வருஷத்துக்கு மேலே வேலை பார்த்தவங்களுக்கு கடைசி சம்பளத்தில் முப்பத்தஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா பென்ஷனும் பத்து லட்சம் ரூபாய் பணிக்கொடையும் கிடைக்க வாய்ப்பு இருக்காம். பத்து வருஷத்துக்கு கம்மியாக வேலை பார்த்தவங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் பென்ஷனும் ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் பணிக்கொடையும் வழங்கப்படலாம் சொல்கிறாங்க. சரி, இப்போ இருக்கிற அந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் சிபிஎஸ், அந்த பணம் வந்து என்ன ஆகும்னு கேட்கலாம். இது வரைக்கும் ஊழியர்கள் கட்டின இந்த பங்களிப்பு தொகை பார்த்தீங்கன்னா அதுக்கான வட்டியோடு சேர்த்து ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது முழுசாக திருப்பி கொடுக்கப்படும் அப்படின்னு தகவல் வந்திருக்கான். அதே போல் குடும்ப ஓய்வூதியம், ஃபேமிலி பென்ஷன், ஒருவேளை ஊழியர் இறக்க நேரிட்டா அவர் வாங்கிய ஓய்வூதியத்தில் சரி பாதி, அதாவது ஐம்பது சதவீதம் அவங்க குடும்பத்துக்கு வழங்கப்படும் சொல்கிறாங்க. இது குடும்பத்தோட எதிர்காலத்துக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். ஸோ நண்பர்களே, தகவல் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயோ சோஷியல் மீடியா சைட்ஸ்லேயோ பலமாக பேசப்பட்டு வரும் செய்தி தான். அரசு தரப்புல இருந்து இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வரலை. ஆனால் அரசு ஊழியர்களுடைய நீண்ட நாள் போராட்டத்துக்கு இப்படி ஒரு நல்ல தீர்வு கிடைச்சா அது நிச்சயம் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்குமா இல்லையான்ட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்த உடனே நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறேன். Thank you நண்பா நண்பீஸ்.